ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா இதாக இருக்குது. என்னென்னா மழை மழை டைமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ என்ன வீட்டில் சாப்பாடு வச்சுருக்கோன்னா சாம்பார் தான். வாங்க எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வாங்க, சாம்பார் சாதம் சாப்பாடு வாங்க. ஏம்மா ஏன் ஏய் ஏ ஏன்பா உங்கள் வச்சா பொண்ணு. அப்புறமேட்டு நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம். நேற்றுலாம் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லோரும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் கன் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நெகட்டிவாகவும் கமெண்ட் பண்ணவங்களுக்கு ஒருத்தங்க வந்து நல்ல விதமாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? யார் பார்த்து சிரிக்கணும்னு நினைப்பீங்க, பாப்பா தான் பின்னாடி இருக்கா.